Welcome to JEEVA'S cooking. இந்த வீட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து வீட்டில் பிள்ளைகளுக்கு வந்து சரியாக சாப்பிடல அப்படின்னா நம்ம இதை கொடுத்தாக்கே நமக்கு தேவையான சத்து அந்த பிள்ளைகளுக்கு கிடச்சிரும். இது வந்து பாருங்கள், ஐந்து பாதாம், ஐந்து முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன், ஐந்து பேரிச்சை. இந்த எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு இந்த பேரிச்சை மரத்தை இந்த உள்ளே இருக்க விதையை எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, காய்ச்சி ஆறின பாலில் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்துக்கலாம் பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுங்க. இப்போ அரைக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து இந்த பாலில் அப்படி நம்ம என்ன பண்ணிடலாம், சேர்த்து கலக்கிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கலக்கிட்டு இப்போ நம்ம வந்து ரொம்ப நேரம் குடிக்க கொடுக்கலாம். இதை குடிக்கும்போது அவங்களுக்கு தேவையான சத்து வந்து இதில் கிடச்சிரும். நம்ம வந்து பிள்ளைகள் சாப்பிடலை வைக்கலை அப்படின்னு சொல்கிறத விட இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிடலாம், அரைச்சி கொடுக்கலாம். நீங்கள் கொடுத்து பாருங்கள், பெரியவங்களும் குடிக்கலாம். இதை ரொம்ப சத்தானது. நீங்கள் கொடுத்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.